கதைகள் சொல்லும் சரித்திரம் என்று நான் எதை பற்றி பேசப் போகிறேன் என்றால், இன்றைக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த தமிழகம் என்னவாக இருந்தது, எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு என்னவாக இருந்தது, எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு என்னவாக இருந்தது என்பதை பற்றி பேச போறேன். அதுவும் சரித்திரம் தானங்க ஐயா. நேத்து நாளே அது இறந்த காலம், கடந்த காலம். நேற்றைய நிகழ்வும் இன்றைக்கு சரித்திரம்தான். ஆகவே ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழன் காலத்தில், ராஜேந்திர சோழன் காலத்தில் என்ன நடந்துச்சு என்றால் அது சரித்திர கதைன்னு வச்சுக்கோங்க. நூறாண்டுகளுக்கு முன்பு இந்த தமிழ்நாட்டில் என்ன நடந்தது, நம்முடைய தமிழ் சமுதாயம் எப்படி இருந்தது? சார் விடுங்க சார், அதுக்கே சார் நான் கதை படிக்கணும். மாடர்ன் ஹிஸ்டரி என சொல்லப்படுகிற நவீன வரலாற்று புத்தகத்தை இப்படி புரட்டி பார்த்தா தெரியுது. நீங்கள் வேணால் எந்த ஒரு புத்தகத்தையும் வரலாற்று புத்தகத்தை எடுத்து பாருங்க, அதில் என்ன இருக்கும்? இயக்கங்கள் இருக்கும், ஆட்சியாளர்கள் வருவாங்க. தமிழ்நாட்டு வரலாறுக்கே சொல்றேன். முதலமைச்சர்கள் வருவாங்க, அமைச்சர்கள் வருவாங்க, தமிழருடைய குடும்பங்கள் வருமா? சரித்திர புத்தகத்துல தமிழர்களுடைய அந்த உறவுகள், மனித உறவுகள் வருமா? இது நாங்க வம்பா இருக்கு. நீங்க வரலாற்று ஆசிரியர் கேட்டா இங்க பாருங்க, திராவிட இயக்கம் எப்ப பிறந்துச்சு, நீதி கட்சி எப்ப, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, சரி, அதற்கு முன்பு காங்கிரஸ் ஆமா, சுதந்திரத்துக்கு போராடினாங்களா, ஆமா, அதற்குள்ள கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்களா, ஆமா, அப்புறமேலே சுதந்திரத்தை ஒட்டி யார் முதலமைச்சர், சுதந்திரத்துக்கு பிறகு யார் முதலமைச்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் யார் ஜெயிச்சு, இப்படித்தானுங்க இருக்கும். நான் என்ன பேச விரும்புறேன் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே என்னுடைய தமிழகத்தினுடைய குடும்பம் எப்படி இருந்தது, மனிதர்கள் எப்படி இருந்தார்கள், ஆண் பெண்கள், ஏன் குழந்தைகள் எப்படி இருந்தார்கள், இதை பற்றி படிக்கணும் தெரிஞ்சுக்கணும்னா சரித்திர புத்தகத்தில் இருக்காது. ஆனால் எதில் இருக்கும்? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலே, முப்பதுகளிலே, நாற்பதுகளிலே, ஐம்பதுகளிலே எழுதப்பட்ட கதைகளில் இருக்கும். அவையுடைய அன்பான வேண்டுகோள், ரொம்ப சிக்கல் தான். அதுவும் மருத்துவத்துறையில படிக்கிற மாணவர்கள்ட்ட போய் நான் என்ன வேண்டுகோள் வைக்க போறேன் தெரியுமா? ஐயா, கதை புஸ்தகம் படிங்க.
வேற ஒண்ணும் வேற ஒண்ணும் படிக்க வேண்டாம்னு சொல்லல. பரீட்சைக்கு பாட புத்தகம் படிக்க, மருத்துவத்துறை இதெல்லாம். கூடுதலாக கதை புத்தகம் படியுங்கள். அதுவும் எப்ப எதை பத்தி எழுதுன, எப்ப எழுதுன, இந்த இருபதுகள் முப்பதுகள் நாற்பதுகள் ஐம்பதுகளில் வாழ்ந்த கதாசிரியர்கள் எழுதிய கதைகள், அல்லது அந்த காலத்தை பற்றி இப்ப இருக்கிறவங்க எழுதிய கதைகள். இந்த கதை புத்தகத்தை படிச்சாதான் உங்களுக்கு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழன் எப்படி இருந்தான் என்பது தெரியும். அது ஏன் சார் தெரியணும்? அது தெரிஞ்சாதான் இன்றைக்கு எத்தகைய முன்னேற்றத்தை தமிழகம் அடைந்திருக்கு என்பது புரியும்.